Hi hello guys, welcome back to Kissa Times. So நாம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ இதை பற்றி அப்படின்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்பவே முன்னணி ஒரு நடிகராக பலம் வந்துகிட்டு இருக்காரு. இவர் நடித்த கடைசியாக வெளிவந்த படம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமரன். ஸோ ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவரோட நடிப்பில் பராசக்தி மற்றும் மதராசி, ஸோ இந்த ரெண்டு படங்களும் வரிசை கட்டி நிற்கிது. ஆனால் இதுக்கப்புறமா எந்த படத்தில் கமிட் ஆகிருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துட்டு இப்போ வெளிவந்திருக்கு. ஸோ என்ன மாதிரி நியூஸுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி மற்றும் மதராசி, ஸோ இந்த ரெண்டு படங்களில் நடிச்சிட்டு வராரு. ஸோ பராசக்தி ஷூட்டிங் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மதராசி படத்தில் நடிக்க போறாரு. ஸோ இந்த ஷூட்டிங்கை முடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜிஎஸ் கிட்ட ஸோ இவரோட கால் ஷீட் வந்துட்டு இருக்க இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் டேரக்டரை கன்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்திருக்குது. ஆனால் இப்போ வரிசை கட்டி நிற்கிற டேரக்டர்ல யார் இருக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மலையாள இயக்குனர், உங்க எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜூட் ஆண்டனி. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த கதையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பு கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்புவால பண்ண முடியல, ஏன்னா அவருக்கு இப்போ வரிசையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு படங்கள் லைன்ல இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அமையாததுனால ஸோ இந்த கதையை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்யா கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கதை வந்துட்டு ஆர்யா கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நடிகர் சிவகார்த்திகேயனோட கால் ஷீட் ஏஜிஎஸ் கிட்ட இருக்கிறதுனால ஸோ இதுக்கு அடுத்தபடியாக சிவகார்த்திகேயனை வச்சு இந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க ஏஜிஎஸோட ஒரு முடிவாக தான் இருக்கும்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஆனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூட் ஆண்டனி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஆர்யாவை விட மனசு வரல. ஸோ அதன் காரணமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வில்லனா நடிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் கிடைச்சிருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்தா பார்க்கணும் இவங்க கூட்டணி எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்னு. ஸோ நீங்கள் என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அண்ட் நியூஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.